இவ்வருடத்துக்காக இந்திய அரசாங்கம் நேற்றைய தினம் வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தது. இந்திய மத்திய அரசின் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் வெளிநாடுகளுக்கு உதவி வழங்குவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகையை ஐயாயிரத்தி நானூற்று எண்பத்தி மூன்று கோடி இந்திய ரூபாய்களாகும். பிரதானமாக அயல் நாடுகளின் நீர்மின் உற்பத்தி நிலையங்கள், வீடமைப்பு வசதிகளை மேம்படுத்தல், வீதி மற்றும் பாலங்கள் நிர்மாணம் உள்ளிட்ட வேலைத்திட்டங்களுக்காகவே அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் இலங்கைக்காக முன்னூறு கோடி இந்திய ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. குறித்த தொகை இலங்கை பெறுமதியில் ஆயிரத்தி முப்பத்தி இரண்டு கோடி ரூபாவாகும். கடந்த வருடம் குறித்த தொகை இருநூற்றி நாற்பத்தைந்து கோடி ரூபாவாக காணப்பட்டது. இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி வழமைக்கு வரும் வரை பொருளாதார ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவதற்காக குறித்த ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படுவதாக இந்திய அரசாங்கம் முன்வைத்துள்ள வரவு செலவு திட்ட ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த இந்திய வரவு செலவு திட்டத்தில் வெளிவிவகார அமைச்சுக்காக இருபதாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதோடு குறித்த நிதியில் வெளிநாடுகளுக்காக ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இம்முறை வெளிநாடுகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள ஒட்டுமொத்த நிதியில் அதிக நிதி பூட்டானுக்கே ஒதுக்கப்பட்டுள்ளது. அது இரண்டாயிரத்தி நூற்று ஐம்பது கோடி ரூபாவாகும். கடந்த வருடம் குறித்த தொகை இரண்டாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபாவாக காணப்பட்டது.